இப்படியே விட்டா வேலையாகாதும்மா. காலம் போறதுக்குள்ள நல்ல இடமா பார்த்து கட்டி வச்சிடணும்.
டேய் மித்த, கர்ணமாக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற பத்தி பேசிருக்கிறாங்கடா.
வாக்கா, இந்த விஷயத்தை கர்ணமா கிட்ட போய் சொல்லலாம்.
மலம பித்தா பித்தாத்தே உச்சா வருது பித்தாத்தே.
டேய் கர்மா, என்னடா பண்ணுகிற?
ஏய், நீ என்னடி பண்றீங்க?
டேய், உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி ஆயா பேசிருக்குதுடா.
ஏய், இந்த மாதிரி நிறைய வாட்டி ஏமாந்துட்டேன், போங்க.
சத்தியமாடா, நம்மளே என்ன ஆயா பேச வந்து கேளு.
எனக்கு கல்யாணமா? வாங்க.
நீ சொல்றது சரிதான்க்கா. நல்ல இடமா பார்த்து கட்டி வச்சா ரெண்டும் சந்தோஷமா இருக்குங்க.
ரெண்டும் சந்தோஷமா இருக்குங்களா? ஏய் ஆமாண்டி, என்னை பத்தி என் பொண்டாட்டி பத்தி தான் பேசிட்டு இருக்கிறாங்க.
சந்தோஷமான விஷயம் சொல்லிக்கிறேன், என்ன அது கவனிக்குது.
Take it. என்னம்மா, நல்ல இடமா பார்த்து கட்டி வைக்கிறத பத்தி பேசிக்கிறீங்க? பொண்ணு வெள்ளையா இருந்தாலும் பரவாயில்ல, கருப்பா இருந்தாலும் பரவாயில்ல, நல்ல பொண்ணா இருக்கணும்.
நல்ல பொண்ணாவா? எதுக்கு?
நீ தானம்மா சொன்ன நல்ல இடமா பார்த்து கட்டி வைக்கணும், ரெண்டுமே சந்தோஷமா இருக்குங்கன்னு சொல்லிட்டு.
டேய், மழை வந்தா அது ரெண்டு நாயில நஞ்சு போயிடுதே, அதனால நல்ல இடமா பார்த்து கட்டி வைக்கலான்னு பத்தி பேசியிருந்தோம்.
நானும் அப்படி நம்பி தானே ஏமாந்துட்டேன்.
இந்த ரெண்டு நாயில கட்டி வைக்கிறத பத்தி பேசியிருந்தீங்களா?
ஆமா, உனக்கு கல்யாணம் வேற பண்ணி வைக்கணுமா? அது இந்த ஜென்மத்துல நடக்காது.